அன்பார்ந்தவர்களே, இறைவன் எந்த அளவுக்கு எம்முடன் கருணை உள்ளவன் என்பதை பற்றி தெளிவாக எமக்கு படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு நபிமொழி. அந்த நபிமொழி இவ்வாறு ஆரம்பமாகின்றது. அல்லாஹு தஆலா கூறியதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், என் அடியார்களே, மனிதர்களுக்கு அநீதம் இழைப்பதை எனக்கு நானே ஹராமாக்கி கொண்டேன். மேலும் அதை உங்களுக்கும் நான் ஹராமாக்கியுள்ளேன். எனவே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநீதம் இழைத்து கொள்ளாதீர்கள். என் அடியார்களே, உங்களில் நான் நேர்வழி காட்டியவர்களை தவிர மற்றுமுள்ள நீங்கள் அனைவரும் வழி தவறியவர்களே. எனவே நீங்கள் என்னிடம் நேர்வழியை தேடுங்கள், நான் உங்களுக்கு நேர்வழி காட்டுவேன். என் அடியார்களே, உங்களில் நான் யாருக்கு உணவளித்தேனோ அவர்களை தவிர மற்ற ஏனையோர் அனைவரும் பட்டினியில் உள்ளவர்களே. எனவே நீங்கள் உணவை தருமாறு என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு உணவளிக்கின்றேன். என் அடியார்களே, உங்களில் நான் யாருக்கு ஆடை அளித்தேனோ அவர்களை தவிர மற்ற ஏனையோர் அனைவரும் ஆடையற்ற நிர்வாணிகளே. எனவே ஆடையை தருமாறு என்னிடம் நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு ஆடை அளிக்கின்றேன். என் அடியார்களே, நீங்கள் இரவு பகலாக பாவம் செய்கின்றீர்கள். நானே உங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கின்றேன். எனவே என்னிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், நான் உங்கள் பாவங்களை மன்னிக்கின்றேன். என் அடியார்களே, நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் எனக்கு தீங்கு செய்கின்ற நிலையை அடைந்துவிட முடியாது. மேலும் எவ்வளவு முயன்றாலும் எனக்கு எந்த பலனையும் ஏற்படுத்திவிட முடியாது. என் அடியார்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களும் உங்களுக்கு பின்னால் வருபவர்களும் உங்களுள் மனிதர்களும் ஜின்களும் ஆகிய நீங்கள் அனைவரும் என்னை வணங்குவதில் மிகவும் இரையச்சம் உடையவர்களாக இருந்து என்னை வணங்கினாலும் அது எனது ஆட்சியில் சிறிதளவையும் அதிகப்படுத்திவிடாது. என் அடியார்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களும் உங்களுக்கு பின்னால் வருபவர்களும் உங்களுள் மனிதர்களும் ஜின்களும் ஆகிய நீங்கள் அனைவரும் எத்தனை கெட்டவர்களாக இருந்து குழப்பங்களை உண்டு பண்ணினாலும் அது எனது ஆட்சியில் சிறிதளவையும் குறைத்து விடாது. என் அடியார்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களும் உங்களுக்கு பின்னால் வருபவர்களும் உங்களுள் மனிதர்களும் ஜின்களும் ஆகிய நீங்கள் அனைவரும் ஒரே இடத்தில் ஒன்று சேர்ந்து என்னிடத்தில் உங்களுக்கு வேண்டியதெல்லாவற்றையும் கேட்டு, அவ்வாறு நீங்கள் ஒவ்வொருவரும் கேட்பதையெல்லாம் நான் கொடுத்தாலும் ஓர் ஊசியை கடலில் அமிழ்த்தி எடுப்பதால் வரக்கூடிய நீரின் அளவை தவிர எனது பொக்கிஷத்திலிருந்து குறைந்து விடாது.
என் அடியார்களே, உங்களுடைய அமட்கள், அதாவது உங்களுடைய செயற்களை கொண்டே உங்களை நான் கணிக்கின்றேன். அவைகளை வைத்துதான் நான் உங்களுக்கு பின்னர் கூலி தருவேன். எனவே யார் நல்லதை காண்கிறாரோ அவர் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளட்டும். யார் அது அல்லாத கெட்டதை காண்கிறாரோ அவர் தன்னை தவிர வேறு யாரையும் குறை கூற வேண்டாம். நூல் முஸ்லிம்.